வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் பெரிதும் பலவீனமடைந்துள்ளது, பைடன் கருத்து. கற்காலத்திற்கு திரும்பும் ஹிஸ்புல்லா, ஜோவாவ் கேலண்ட் எச்சரிக்கை. ஏழு முனைகளிலிருந்து தாக்குதல் நடக்கின்றது, ஹமாஸ் நிச்சயம் அழிக்கப்படும். வடக்கு இஸ்ரேல் மீது நாற்பது ஏவுகணை தாக்குதல், அயன்டோம் அமைப்பால் நிர்மூலம். அமெரிக்காவில் பயிற்சி பெறும் இந்தியா விமானப்படை, எகிப்து கிரேக்கத்திலும் பயிற்சி. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் ஆகியோர் நேற்றைய தினம் நேரடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே காசாவில் போர் குறித்து கேட்டபோது பைடன் இஸ்ரேலை பாதுகாப்பதை பற்றி கூறுகிறார். மேலும் ஹமாஸ் மட்டுமே தொடர்ந்து போராட விரும்புகிறது என குற்றம் சாட்டுகிறார். இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் வழங்குகிறோம் என்றும் அவர் கூறினார். இஸ்ரேல் மீதான ஈரானின் ஏப்ரல் தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் கூறினார். ஹமாஸ் பெரிதும் பலவீனமடைந்துள்ளது, அவை இருக்கக்கூடாது, அவை அகற்றப்பட வேண்டும் என பைடன் கூறுகிறார். அதேபோல மக்கள் தொகை அதிகம் கொண்ட பகுதிகளில் பெரிய குண்டுகளை பயன்படுத்துவது குறித்து நாங்கள் கவனமாக இருக்கின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். எங்களுடன் லெபனானின் ஹிஸ்புல்லா படையினர் போரில் ஈடுபட்டால் அந்த நாடு கற்காலத்துக்கு திரும்பும் வகையில் அழிவை சந்திக்கும் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜோவாவ் கேலண்ட் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் இது குறித்து கூறியதாவது: ஹிஸ்புல்லாக்களுக்கும் எங்களுக்கும் போர் ஏற்பட்டால் லெபனானை கற்காலத்துக்கு கொண்டு செல்லும் அளவுக்கு அழிவை ஏற்படுத்தும் சக்தி எங்கள் படைகளுக்கு உள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் இஸ்ரேல் லெபனானின் எல்லை பதற்றத்துக்கு ராஜ்ய ரீதியில் தீர்வு காண்பதற்கே எங்கள் அரசு முன்னுரிமை அளிக்கிறது. நாங்கள் போரை விரும்பவில்லை என்றாலும் எத்தகைய சூழலுக்கும் தயாராகவே இருக்கிறோம் என்றார் அவர். தற்போது ஹிஸ்புல்லா படை முன்பை விட அதிக பலம் பெற்றுள்ள நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே மீண்டும் முழு போர் வெடித்தால் அது பேரழிவை ஏற்படுத்தும் என அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எச்சரித்து வருகிறது. இந்த சூழலில் அமெரிக்கா சென்றுள்ள இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இவ்வாறு எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu நேற்று தினம் ஊடக சந்திப்பின் போது சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் தெஹ்ரானின் இலக்கு ஒருங்கிணைந்த ஏவுகணை ஏவுதலுடன் கூடுதலாக பல முனைகளிலிருந்து ஒருங்கிணைந்த தரை தாக்குதலாகும். ஈரான் ஏழு முனைகளிலிருந்து எங்களுடன் போராடுகிறது. நிச்சயமாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூதிகள், ஈராக் மற்றும் சிரியாவின் போராளிகள், ஜூடியா மற்றும் சமாரியா, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் ஈரானே என அவர் ஓய்வு பெற்ற ஜெனரல்கள் மற்றும் அட்மிரல்கள் குழுவிடம் கூறினார். கையை வெட்டுவது நமது முதல் கடமை. ஹமாஸ் நீண்ட காலமாக இருக்கும் என நான் நினைக்கவில்லை, ஆனால் நாங்கள் அவர்களை அகற்றுவோம் எனவும் கூறியுள்ளார்.
நேற்றைய தினம் வடக்கு இஸ்ரேலிய நகரமான ஷஃபெட் மீது ஏவப்பட்ட பல ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டன. வியாழக்கிழமை பிற்பகல் வடக்கு இஸ்ரேல் மீது சுமார் நாற்பது ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா சரமாரியாக ஏவியது. லெபனானில் சமீபத்திய இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களுக்கு பதிலளிப்பதாக ஹிஸ்புல்லா கூறியது. காசா பகுதியில் ஹமாசுடன் போர் நிறுத்தம் இல்லாத நிலையில் வரும் வாரங்களில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும் இடையில் ஒரு பெரிய விரிவாக்கத்தை அமெரிக்க உளவுத்துறை எதிர்பார்த்ததால் இந்த தாக்குதல் ஏற்பட்டது என பொலிட்டிகோ தெரிவித்துள்ளது. பெயரிடப்படாத மூத்த அமெரிக்க அதிகாரி ஒருவர் போரின் ஆபத்து பல வாரங்களாக இருந்ததை விட தற்போது அதிகமாக உள்ளது எனவும் கூறினார். இரு தரப்பினரும் ஒரு பெரிய தாக்குதல் இது ஒரு போரை தூண்டக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாஷிங்டன் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளின் பயண எச்சரிக்கைகளுக்கு மத்தியில் பொலிட்டிகோவுடன் பேசிய இரண்டு மூத்த அதிகாரிகள் ஒரு போரின் தொடக்க தேதி தெளிவாக இல்லை, ஆனால் இஸ்ரேல் ஆயுதங்களை பெற்று விரைவாக படைகளை உருவாக்கி வருவதாகவும் கூறினார். இதற்கிடையில் வடக்கு நகரமான சஃபெட் மற்றும் அருகிலுள்ள சமூகங்களில் பெரும் சரமாரியாக வீசப்பட்ட பெரும்பாலான ராக்கெட்டுகள் அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பால் வீழ்த்தப்பட்டதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானங்கள் அமெரிக்காவில் பயிற்சியில் பங்கேற்பதை வெற்றிகரமாக முடித்து ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்தியா திரும்பியுள்ளன. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறித்தது. சிவப்பு கொடி உடற்பயிற்சி என்பது ஒரு புகழ்பெற்ற வான்வெளி போர் பயிற்சி திட்டமாகும். இது சவாலான காட்சிகள் மற்றும் யதார்த்தமான உருவகப்படுத்தலுக்கு பெயர் பெற்றது. இந்த மதிப்புமிக்க நிகழ்வில் ஐ ஏ எஃப் இன் பங்கேற்பு உச்ச போர் தயார் நிலையை பராமரிப்பதற்கும் ரஃபேல் குழு தங்கள் பயிற்சி வாய்ப்புகளை அதிகரிக்க இரண்டு அணிகளாக பிரிந்தது. ஒரு குழு எகிப்திய விமானப்படையுடன் கூட்டு சூழ்ச்சிகளை நடத்தியது. மற்ற ரஃபேல் குழு கிரேக்கத்திற்கு சென்றது. அங்கு அவர்கள் ஹெலினிக் விமானப்படையுடன் ஒரு கூட்டு பயிற்சியில் பங்கேற்றனர். இந்திய விமானப்படையின் ரஃபேல் விமானங்களின் இந்த அண்டார்டிகா வரிசைப்படுத்தல் இரட்டை நோக்கத்திற்கு உதவுகிறது. இது விமானிகளின் போர் திறன்களை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எகிப்து மற்றும் கிரீஸ் போன்ற கூட்டாளர் நாடுகளுடன் எதிர்கால ஒத்துழைப்பு பயிற்சிகளுக்கான வாய்ப்பையும் திறந்தது. இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.